தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளி தேவாரத்துறை மாணவர்கள் நலச்சங்கம் ஓங்குக!
வானவர்க்கு மேலானங்கான் வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் வானவன்தான் வானவர்க்கு மேலானான்கான் வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன்தான் ஆனென்றும் ஆடினான்கான் ஐயங்கான். காணவன்கான் காணவனுக்கு அருள் செய்தான்கான் கருதுவார் இதயத்து கமலத்து ஊரும் தேனவன்கான் சிவனவன்கான் சென்று அடையாதான் சிவபுரத்து எம் செல்வன் தானே. ஆ
ஒரு ஒரு செய்தியை சொல்றேன். ஐயா வந்து எங்க அப்பா ஐயாலாம் ஒரே பாடசாலையில ஒன்றா போயிடணும். எங்க அப்பா வந்து சீனியர், எங்க ஜூனியர். எங்க அப்பாட்ட தான் அவங்களாம் பாடம் ஒப்பிக்கணும். அந்த மாதிரி எல்லாம் ஒன்றா வந்தாங்க. இவங்க பேரும் திருஞான சம்பந்தர், எங்க அப்பா பேரு வைகுண்டம் திருஞான சம்பந்தர், திருப்பரங்குன்றம். அப்படி எங்க வீட்டுக்கெல்லாம் வருவாங்க. நான் எங்க சின்ன குழந்தையா இருக்கிறது அவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி தான் வளர்ந்தவங்க. இவங்க இன்னைக்கு பாடுறாங்கன்னா அது ஒரு அற்புதம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஐயா வந்து வண்டி ஓட்டிட்டு வரப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல மாட்டிட்டாங்க. இந்த இடம் அடிபட்டுருச்சு. ஐசியூல இருந்து இவங்க வர்றது பிழைச்சு வர்றதே சிரமம்னாங்க. ஆனா திருமுறையை பாடி வந்து அதன் பிறகு அந்த டாக்டர் சொன்னாரு, இவர் வந்து பிழைச்சு வர்றாரு, ஆனா பேசுறதெல்லாம் என்னன்னு தெரியாது, நாங்க உறுதி கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பேசுனவர் அவன பிழைச்சு வந்து பாட்டு தேவாரத்தை தான் பாடினாரு. பேச்சே பேசல, தேவாரத்தை தான் பாடிட்டே இருந்தாரு. நம்ம போயிட்டோம்னா நம்ம யாருன்னு கேட்பாரு, ஆனா தேவாரம் பாடுவாரு. அவங்க கூட பிறந்த தம்பி போயிட்டா யாரு நீங்க அப்படின்னு கேட்பாரு. ஆனா தேவாரம். அப்ப எந்த அளவுக்கு அந்த ரத்தத்துல அவர் தேவாரம் ஊறி இருக்கு. உற்றார் உறவினர்கள் நண்பர்களை கூட அடையாளம் தெரியல அவருக்கு. ஆனா தேவாரத்தை பாடிட்டே இருக்காரு. அவர் பாட்டுலாம் அப்படி இப்ப எப்படி பாடுறாருன்னா அடிபடுறதுக்கு முன்னாடி எப்படி பாடியிருப்பாரு. ஆகவே அவர் ரெண்டு நாளா நம்மளை கவ எனையாள் கந்தார் கதிர்வேலவனே, உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே, மறை நாயகனே.
இந்த இப்படி ஒரு அமைப்பு, இப்படி ஒரு பெரியவங்க படித்தவங்க பெண்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்காக நம்ம ஒரு குரல் கொடுக்கணும், அவங்களுக்காக ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணங்களை அவர்கள் ஏற்படுத்த முடியும். அதோடு நாமும் அமைச்சர் பெருமக்களை எல்லாம் அணுகி பெரிய ஆலயத்தில், அறநிலையத்துறை ஆலயங்களில் நீங்கள் சம உரிமையோடு ஓதுவாமூர்த்தியை நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா ஒரு கோயிலில் வந்து ஒரு ஓதுவார் தான் இருக்கணும் இல்லை, ஒரு சாதாரண கோயிலில் ஒரு ஓதுவார் இருக்கலாம். ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய கோயிலெல்லாம் மதுரை, பழனி இது மாதிரி ஆலயங்கள் எல்லாம் பத்து ஓதுவார் இருக்கலாம், தப்பே கிடையாது. அதில் என்ன, ஒரு காலத்துக்கு ரெண்டு ரெண்டு ஓதுவார், நாற்பத்தெட்டு ஓதுவார்கள் இருந்த வரலாறு நம்மகிட்ட இருக்கு. தஞ்சாவூர் கோயில் எத்தனை ஓதுவார்? நாற்பத்தெட்டு ஓதுவார் இருந்தாங்க. ஆகவே நம்ம நாற்பத்தெட்டு பேரை போ சொல்லலை. ஒரு கும்பாபிஷேகம் இது மாதிரி விசேஷ நாளில் மட்டுமாச்சும் அந்த மாதிரி ஐம்பது ஓதுவார்கள் பாடுவதற்கு ஏற்பாடு செய்வோம். மீதி நாட்கள்ல ஒரு நல்ல பெரிய பெரிய ஆலயங்கள் எல்லாம் நிறைய ஓதுவாமூர்த்திகள் நியமிக்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இசைப்பள்ளி, பல்கலைக்கழகம் எல்லாம் வந்தாச்சு, அது சம்பந்தமாக தான் நம்ம பேச போறோம். ஆகவே இந்த அமைப்பில் நாமெல்லாம் ஒத்துமையாக இருந்து அந்த பெருமானை வேண்டி, யாரை பற்றியும் இல்லை, நம்ம பெருமான்கிட்ட தான் விண்ணப்பம் வைக்க போறோம், அவர் நமக்கு நிறைவேற்றி கொடுக்க போறார் அத்தனையும். ஆகவே அந்த உள்ளத்தோடு இருந்து நீங்கள் எல்லாம் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அடையாள அட்டை அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பா. எல்லாரும் அமைதியாக இருந்து நல்லா ஒத்துழைப்போட, ஒருத்தர் ஒருத்தர் நம்ம யாரும் இன்னொருத்தராக நம்ம நம்மளுக்கு டீ கொடுக்கணும், பிஸ்கட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளே அதை இடம் இறங்கி ஏதாவது பாடுங்க, பணி செய்யுங்கன்னு சொல்லி நமக்கு அத்தனை உதவிகளையும் செய்து நம்மை ஊக்கப்படுத்தி ஆதரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மண்டபம் இல்லை, இந்த ஏரியால இன்னும் ரெண்டு மூணு மண்டபம் அவங்க கட்டணும் இந்த அமைப்பு மூலமா என்று நம்மெல்லாம் வேண்டிக்கிறோம். ஏன்னா அப்படி கட்டிட்டாங்கன்னா என்னன்னா, பெண் ஓதுவார்கள்லாம் அந்த மண்டபத்தை கொடுத்துருவோம், ஆண் ஓதுவாரெல்லாம் இங்கே தங்கிடுவோம், வழிபாடு மட்டும் இங்க. அப்படிங்கிறதெல்லாம் வருங்காலத்துல நமக்கு நம்ம மண்டபம் கட்ட வேண்டியதில்லை. இது போல இருக்கிற அன்பர்கள் மண்டபம் கட்டிட்டாங்கன்னா நமக்கு தானாவே நல்ல விஷயம் நடந்துடும். ஆகவே அந்த அன்பர்கள் நல்லா நலம் பல வளம் பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
தித்திக்கும் சிவபெருமான்
தித்திக்கும் சிவபெருமான்
தானே வந்து எனது உள்ளம் புகுந்து
தானே வந்து எனது உள்ளம் புகுந்து
அடியேற்கு அருள் செய்தார்.
அடியேற்கு அருள் செய்தார்.
ஊராரும் உயிர் வாழ்க்கை
ஊராரும் உயிர் வாழ்க்கை
ஒரு தன்றே வெறுத்திடவே
ஒரு தன்றே வெறுத்திடவே.
விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை
நாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை எடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலதும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாய.
பாடலுடைய சீரமைப்பு பேர் தான் கட்டளை பேதம் என்று பெயர். அப்படி நமக்கு திருமுறையிலே நிறைய கெட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய இது இருக்கு. அப்புறம் இலக்கண வகையிலே ஞானசம்பந்தர் மாதிரி இது வரைக்கும் எந்த புலவனும் இல்லை. அவர் பண்ணார் இவர் பண்ணார்னு சொன்ன பேரெல்லாம் நான் சொல்லலை. உற்றுமை சேர்வது மெய்யினையே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. ஒரு ஒரு வரியில ஒரு சொல் ரெண்டு முறை வரும். இந்த ஒரு வரியை மட்டும் சொல்லுங்க. உற்று உமை சேர்வது மெய்யினையே, உணர்வது நின் அருள் மெய்யினையே. எந்த சொல்லு ரெண்டு முறை வருது? மெய் என்ற வார்த்தை ரெண்டு முறை வருது. ரெண்டு முறை வந்தாலும் ரெண்டு பேருக்கு வேற வேற பொருள். இப்படி ஒரு பெருமையை ஏற்படுத்தி ஹரனே அடைக்கலமாக உன்னாமத்து எழுத்தந்தும் என்னாவில் கொண்டேன் சிற்றம்பலத்து அரணே இழுபுறம் உனக்கு ஆட்சிகின்றேன். அரணே உன்னடைக்கலம் தில்லை சிற்றம்பலத்து அரணே. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கத்துவார். அவரு மனம் விட்டு வாய் விட்டு பாடுறதுல அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களாம் ஒரு தைரியத்தில் நாங்கள் பாடுறோம்னா அவருடைய நிறைய பொருள் சொல்லி இருக்கின்றார். இந்த ராகத்திற்கு ஒரு ஒரு பெரிய உதாரணம் சொல்லுவார் அவர். காந்தார பஞ்சமம் பண் கேதார கௌளை என்ற ராகம். பழைய காலத்துல எல்லாம் தெருக்கூத்து திரும்ப இந்த பாட்டு மைக்கு ஒரே எல்லாம் கிடையாது, லைட் எல்லாம் கிடையாது. சும்மா பெட்ரோமாக்ஸ் லைட்டை போட்டுட்டு ராத்திரி பத்து மணிக்கு ராஜபாட்டு வருவார். வந்தேனே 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 துண்ட காலம் குச்சியை கண்ணு வந்துட்டார் ராஜபாட்டுன்னு ஓடுவான். ஆமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்படி ஒரு இந்த ராகத்தை பாடுறதுன்னா ஒரு ரொம்ப மனம் விட்டு வாய்ப்பு கத்தணும். எந்த அளவுக்கு கத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ராகத்தை பாடலாம். அப்படி ஒரு ராகம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார்கள். தொலை தூரத்தில் இருக்கின்ற பெருமானை அழைப்பதற்கு இந்த ராகத்தை எடுத்துக்கொண்டார். கொல்லம்பூதூருக்கு போகின்றார். ஓடம்போக்கி நதியிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்றது. அந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே அந்த கோயில் இருக்கின்றது. அடியார் பெருமக்கள் வந்துட்டார். மழை பொழிய போகின்றது. எப்படி போறது? பரிசல் என்று உண்டு, அவனும் கட்டிக்கிட்டு விட மழை வருதுன்னு. இந்த சாமியை கும்பிடுறது எப்படியா போய் சாமி கும்பிடுறது? பொழுது வந்து விட்டது. சாயந்தரம் ஆறு மணி. பாட ஆரம்பிக்கிறார். கொட்டமேகமழும் கொள்ளம்பூதூர் கொள்ளம்பூதூர் நட்டம் ஆடிய நம்பனே உள்ள. பாட்டு தெரியுமா? கொட்டமேகமழும் பாடமா?
அருள் புரி கண்ணினால் நின் கோலம் மன்னி நான் தொழ.
அந்தம் பதினாலும் அதுவே வைரவி முந்தும் நடுவும் முடிவும் முதலாக சிந்தை கமழத்து எழுகின்ற மாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாரே. ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர் போகின்ற போதும் பொருந்து புறாதர சார்கின்ற சார் ஊழு சாரார் சதிபர போகும் திரிபுரை புண்ணியத்தோரே. புண்ணிய நந்தி புனிதன் திருவாகும் எண்ணிய நாட்கள் இருபத்தேழு சூழ்ம.